Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி உண்டு. Christmas நாட்கள் நடந்து கொண்டிருக்கிறபடியினால இந்த நாட்களில் கிறிஸ்துவுக்குரியதான, கிறிஸ்துவனுடைய வருகைக்குரியதான செய்தியை கொடுத்து கொண்டிருக்கிறோம். வசனத்துக்கு நாம் கடந்து செல்லலாம். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தின் பிற்பகுதியிலே உனக்கு இந்த நற்செய்தியை அறிவிக்கவும் அனுப்பப்பட்டு வந்தேன் என்று சொல்லப்படுகிறது. நல்ல செய்தி. யாருக்கு இந்த நல்ல செய்தினாக்கா, சகரியா என்கிறதான ஒரு ஆசாரியன் யூதேயாவில் இருந்தார். அவருடைய மனைவி எலிசபெத்து வயது சென்றிருந்தது. அவர்களுக்கு அவளுக்கு பிள்ளை இல்லை. அந்த சமயத்தில் அவர்கள் எப்படி ஜீவித்தார்கள் என்றால், இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியையும் நியமங்களின்படியையும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள். அவங்க கிட்ட வந்து அவர் ஆசாரி ஊழியம் செய்யும்போது தேவதூதனால் சொல்லுகிறார், உங்களுக்கு ஒரு பிள்ளை பிறக்கும்போது அதுக்கு யோவான்னு பேரிடு. ஏன் என்று சொன்னால், அவர் பரிசுத்த ஆவியானவர் அவர் வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே அவர் மேலே வருவார். அவர் செய்ய வேண்டிய ஒரு வேலை இருக்குது. இயேசுவுக்கென்று அவருடைய வழியை அவர் ஆயத்தப்படுத்த வேண்டும். அது மாத்திரமல்ல, அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஊழியம் என்னவென்று சொன்னால், அநேகரை அவர்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு திருப்புவான், பிதாக்களுடைய இருதயங்களை பிள்ளைகளிடத்திற்கும் கீழ்ப்படியாதவர்களை நீதிமான்களின் ஞானத்திற்கும் திருப்பி உத்தமமான ஜனத்தை கர்த்தருக்கு ஆயத்தப்படுத்தும்படி எலியாவின் பலம் அவர் மேல் இருக்கும், இயேசுவுக்கு முன்பாக அவன் நடப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆயத்தம் பண்ண ஒரு யோவானை இயேசு வருவதற்கு முன்னதாக தேவன் அனுப்பினார். இன்றைக்கு அநேக ஊழியக்காரர்களை உங்களை ஆயத்தப்படும்படி எங்களை அனுப்பியிருக்கிறார். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு நான் சொல்கிறது, இயேசு கிறிஸ்துவை நீர் ஏற்றுக்கொள்ளாது போனால் நாங்கள் இந்த வீடியோவில் உங்ககிட்ட பேசும்போது இயேசுவுக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. நிச்சயமாய் அவர் பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்வார். செபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிறதான எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, வயதானவர்கள் கர்த்தாவே பிள்ளை இல்லை, ஆனாலும் நீர் கர்த்தாவே அவர்களுக்கு ஒரு பிள்ளையை கொடுத்தது போல குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தையும், உம்மை ஏற்றுக்கொள்ளாத அநேகர் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்தா அவங்க இருதயத்துக்கு ஆறுதலாய் நீர் அவர்களை ரட்சித்து காப்பாற்றி அவர்களை ஆசீர்வதிக்க இந்த நாட்களிலே அவர்களை உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் இன்ப நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.